ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் பெய்த கனமழையால் சேதமடைந்த சாலைகளை சீரமைக்காத காரணத்தால் மக்கள் 5 கிலோமீட்டர் தொலைவுக்கு சுற்றிச் செல்லும் சூழல் நிலவுகிறது. கனமழையால் குளத்தின் கரைகள் உடைந்த நிலையில் அவற்றையும் சீரமைக்கவில்லை என்ற புகார் எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் தினேஷிடம் கேட்கலாம். தினேஷ், இப்போ இந்த சீரமைப்பு பணிகள் தாமதமாவதற்கு என்ன காரணமாக சொல்லப்படுகிறது?
வணக்கம் அபிநயா. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்த நம்பியூர் பகுதியில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு கனமழையானது கொட்டி தீர்த்தது. இந்த நிலையில் பழனிக்கவுண்டம்புதூர் குட்டையானது முழு கொள்ளளவு எட்டி குளம் உடைப்பு ஏற்பட்டு அருகில் உள்ள 300க்கும் மேற்பட்ட பகுதி வீடுகளில் வந்து வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து குளத்தின் கரை வந்து தற்போது வரையே சீர் செய்யப்படாமல் இருப்பதால் தரைப்பாலம் மற்றும் அந்த பகுதியில் உள்ள சாலைகள், தார் சாலைகள் முற்றிலும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு போக்குவரத்து துண்டிப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த போக்குவரத்து தற்போது வரை சரி செய்யப்படாமலும் தரைமட்ட பாலங்கள் உயர்மட்ட பாலமாக அமைக்க தார் சாலைகள் மீண்டும் வந்து சேதப்படுத்தப்பட்டுள்ளதால் தற்போது பணிகள் வந்து மந்தகதியில் நடந்து வருகிறதால் பொதுமக்கள் வந்து அவ்வழியாக தினமும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் பயணிக்கக்கூடிய சாலை வந்து சேதமடைந்துள்ளதால் கிட்டத்தட்ட 10-15 கிலோமீட்டர் தொலைவு வரை அவர்கள் சுற்றி சென்று அத்தியாவசிய தேவைகளுக்கோ வேலைகளுக்கோ செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இப்போ அதே பகுதியை சேர்ந்தவங்கிட்ட நம்ம கேட்போம், இந்த பகுதியில் வந்து என்னென்ன சேதங்கள் ஏற்பட்டிருக்கு?
கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு பெய்த மழையால் நிறைய சாலைகள் வந்து சேதமடைஞ்சிருக்குங்க. இந்த சாலைகளோட தன்மைகள் வந்து இன்னும் வந்து சரி செய்யப்படாமல் இருக்குது. இதனால் வந்து போக்குவரத்துக்கு சிரமமாக இருக்குது. இது வந்து நாங்கள் அதிகாரிகளோட மெத்தன போக்குன்னு நினைக்கிறோம். அதே மாதிரி பள்ளங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் சுமார் 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட சிறு சிறு குளம் குட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா தூர்வாரப்படாமல் அதே பழைய மதகுகள் 4 மீட்டர் அகலம் கொண்ட மதகுகளே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நீர்வரத்து அதிகமாகும் பொழுது அந்த மதகுகள் உடைப்பு ஏற்படுது. இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வேமாண்டம்பாளையம் அடுத்த குளத்துப்பாளையம் குளத்துக்கு வர்ற நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிக மழை பெஞ்சது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா முன்பு விவசாய நிலங்கள் இருந்தது. விவசாய நிலங்களில் வந்து தண்ணீர் வந்து தேக்கிறதுக்கான வாய்ப்புகள், நிலத்தடி நீர் வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதிகளில் சுமார் 300-400 ஏக்கர் வந்து வீட்டு மனைகளாக மாறிடுச்சு. அங்கிருந்து பெய்யப்படுற மழை நீர்கள் வந்து அருகில் உள்ள பள்ளங்கள் மூலமாக சேர்ந்து வேமாண்டம்பாளையம் குளத்துக்கு வருது. அந்த வேமாண்டம்பாளையம் குளத்துக்கு வர்ற பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற சிறு சிறு பள்ளங்களில் கட்டப்பட்டிருக்கிற ஏரிகள் எல்லாமே சுமார் 20-30 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட ஏரிகளாக இருக்குது. அதனோட அகலங்கள் வந்து சும்மா 5 மீட்டர் 6 மீட்டரில் தான் மதகு இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா வர்ற நீர் வரத்து வந்து அந்த பள்ளங்கள் பிடிக்காமல் அருகிலுள்ள தோட்டங்களுக்குள்ள ஏரிகள்லாம் முறிஞ்சு உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டு நிறைய தோட்டங்கள் சேதமடைஞ்சிருக்கு. நிறைய பட்டா நிலங்கள் இன்றைக்கி பள்ளவாரிகளாக மாறி இருக்குது இந்த மழையினால். அதற்கான காரணம் வந்து ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படாமல் இருக்கிற குளம் குட்டைகளை வந்து அப்படியே சீரமைக்கிறது தான் காரணமாக இருக்குது.
அபிநயா, இப்போ அவர் கூறியது போலவே இந்த பகுதியில் உள்ள குளங்களை முறையாக தூர்வாரி இருந்திருந்தாலே இந்த குளங்களானது உடைப்பு ஏற்பட்டிருக்காது. தற்போது இந்த பகுதியில் வந்து சேதமானது அதிக அளவில் இருந்தாலும் அடுத்து வரும் மழைக்காலங்களில் வந்து தண்ணீர் தேக்கி வைக்க முடியாத சூழ்நிலை உள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர்.
இந்த செய்திகள் மூலமாக அவர்களுடைய கோரிக்கையை நாம் அதிகாரிகளுக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். விரைவில் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புவோம். விவரங்களுக்கு நன்றி தினேஷ்.